Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சமையலெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு ஜாலியாக ஒரு தோட்டம் மாதிரி நான் இது வந்து அம்மா வீட்டுக்கு போகும்போது எடுத்த வீடியோ தான் இது. அந்த வீட்டை சுற்றி வந்து என்ன செடியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து பூ பறிக்கலான்னு போயிருந்தேன். இங்கே வந்து காக்கனா பூவும் டிசம்பர் பூவும் இப்போ தான் பூக்குது. மீதியெல்லாம் வந்து பூக்கலைங்க. சீசன் வரும்போது தான் அந்தந்த பூ பூக்கும். அப்போ வந்து இவங்க 3 பேரும் கிளம்பிட்டாங்க. சுபா, அபி, இளையா 3 பேரும் என் கூட வந்திருந்தாங்க அவங்களும் பறிக்கிறதுக்கு. அங்கேயுமே வந்து ஆடு கட்டியிருந்தோம். ஒரு பெரிய ஒரு ஆடு இருக்குது, அதனோட குட்டியும் இருக்குங்க. காலையில் 10 மணி தான் ஆகுது. ஆனால் எவ்வளோ வெயில் இருக்குது பார்த்தீங்களா? வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இளையா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான் சுபாக்கும். பூ பறிச்சுன்னு போட்டுட்டு இருந்தாங்க ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு. நானுமே வந்து நான் பறிக்க வேண்டாம், நானே பறிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூ பறித்து அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருங்க, அம்மா பார்த்துன்னு இருந்தாங்க அவங்க 3 பேரையும். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். வல்லாரைக்கீரைங்க கொஞ்சம் தான் வச்சுருந்தோம், ஃபுல்லாக படர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கேயே ஒரு மாங்காய் மரம் இருக்குது. இங்கே வந்து ஒரு எலுமிச்சை மரம், மறுபடியும் வந்து செம்பருத்தி, பெரிய செம்பருத்தி, இந்த மாதிரி சின்ன ஒத்த செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இங்கேருந்து தான் நான் வந்து அவரைக்காய் பறிச்சுட்டு வந்து ஒரு டைம் நான் அவரைக்காய் குருமா வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது இந்த அவரைக்காய் மரம் கொடி தாங்க. அதுக்கப்புறமா அவங்கள வந்து எல்லாரையும் உள்ளே வீட்டுக்குள்ளே அனுப்பியாச்சு. ஏன்னா வந்து வெளியே இருந்தால் வண்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து ஜாதி மல்லி, அது கூட வந்து வெள்ளை பூசணிக்காய் செடி, கரும்பும் நட்டு வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம கரும்பு சாப்பிட்டு சின்ன துண்டு ஏதாவது நம்ம மண்ணுக்குள்ளே அப்படியே சொருவி விட்டோம்னா அடுத்ததான் நமக்கு வந்து கரும்பும் வீட்டிலேயே ரெடி ஆகிடும். அது கூடவே பச்சை மிளகா எல்லாமே வந்து இருந்தது பாருங்கள். சூப்பராக இருக்கிறது கொஞ்சம் இடம்தாங்க, அது தோட்டம் மாதிரி எல்லாம் கிடையாது. வீட்லேயே சைடில் ஓரமாக அப்படியே கொஞ்சம் இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து வெண்டைக்காய் செடி, தக்காளி, அதுக்கப்புறமா வந்து செவ்வாழை, பச்சை வாழைப்பழம் கன்று வச்சுருந்தாங்க. பச்சை வாழைக்காய் மரம்னா அதாவது நம்ம பச்சை வாழைப்பழம் பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ஃபுல்லாக எல்லாமே மஞ்சள் கலரில் வந்துருச்சுங்க, ஃபுல்லாக ஹைப்ரிட் தான் இருக்குது. ஸோ அது ரெண்டுமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் குளிக்க தண்ணி காய வைக்கிறதுக்காக விறகு சைட்லேயே அப்படியே போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் இந்த காக்கனா செடி இருக்குது, டிசம்பர் பூ, மாதுளை செடி. அங்கே தான் வந்து ஆடு இந்த நிழலுக்காக கொஞ்ச நேரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் இடத்த மாற்றிட்டு கட்டிட வேண்டியது தான். இதில் உரம், அந்த ஆட்டு சாணியோட உரத்தை நம்ம எடுத்துன்னு போய் நிலத்துல போட்டோம்னா நல்லா செடிங்களுக்கு போட்டால் கூட சூப்பராக வருங்க. மாட்டு சாணத்தை விட ஆட்டோட உரம் தான் ரொம்ப நிறைய செடிங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே கூட. அவ்வளோதான், இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்கு முன்னாடியுமே வந்து ரெண்டு பக்கமும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜாதி மல்லியும் வச்சுருக்காங்க. பாருங்கள், மூலிகை செடி நிறைய இருக்கும். கத்தாழை இருக்குது, அதுக்கப்புறம் துளசி செடியும் வந்து கீழே இருக்குது. இந்த மாதிரி தொட்டியில் சாமி கும்பிட்றதுக்காக கொஞ்சம் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். பூவெல்லாம் இவ்வளோ டிசம்பர் பூவும் கொஞ்சம் காக்கனா பூவும் கிடச்சிருக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீட்டுக்கு பின்னாடியுமே வந்து கொஞ்சம் செடிங்கெல்லாம் வச்சுருக்கோம். அங்கே வந்து ஒரு மூலிகை செடி இருக்குங்க, ரணக்கல்லி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த ரணக்கல்லி செடியை வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க சாப்பிட்டா அந்த கல் வந்து கரையுங்க. அது என்னென்னு காமிக்கிறேன். இங்கே வந்து சப்போட்டா மரமும் மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறமா இங்கேயுமே வந்து லெமன் மரம், அதுக்கப்புறமா ரோஸ் செடி, வெத்தலை கொடி எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ரணக்கல்லி வந்து இங்கே தான் இருக்கும். அதில் வந்து நம்ம தொட்டியில் வச்சுருக்காங்க. இதுதான் இதனோட இலையை கீழே விழுந்தால் கூட அந்த இலையை கூட செடியாக வந்துருங்க. அதனோட மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதனோட வீடியோவே நான் தனியாக உங்களுக்கு நான் போடுறேன், அது எப்படி சாப்பிட்லாம் சொல்லிட்டு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.